வணக்கம் மக்களே. நேற்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து ஜவுளி எடுத்துகிட்டு நானும் மாமாவும் டூ வீலரில் வந்துக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக எங்கள் தெரு டேர்னிங் வர்றப்ப பார்த்தீங்கன்னா கடைக்கு பின்னாடி ஒரு தம்பி வந்து குடிச்சிட்டு அப்படியே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்குங்க. அப்படியேவும் மயக்கத்தில் கிடக்கான். எப்படி போய் கடைக்கு பின்னாடி கரெக்டாக போய் படுத்துருந்த விழுந்திருக்கான்னு தெரியலங்க. நான் வண்டி அப்படியே கிராஸ் ஆகி போகும்போது பார்த்தேன். பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு அது என்னோடய தம்பியோ என்னமோ அப்படின்னு ஒரு மாதிரி திக்குன்னு ஆயிடுச்சுங்க. வேகமாவும் இவரை வண்டியை நிப்பாட்ட சொல்லி, இருங்க ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்டுங்க, யாரோ குடிச்சிட்டு படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் பார்த்தேன். அது என்னோடய தம்பின்னு நினச்சி தான் பதறிக்கிட்டு ஓடினேன் பார்த்துக்கோங்க. ஆனால் வேறவங்க. பிறகு போய் எங்கள் வீட்டுக்காரர் போய் கடைக்கார தம்பியை போய் கூப்பிட்டு வந்து, யாரோ கடைக்கு பின்னாடி இருக்காங்க தம்பி வந்து பாரு அப்படின்னு சொல்லி போய் கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்து பார்த்தா பிறகு நாங்கள்லாம் ஆளுகள்லாம் கச்ச கச்சன்னு பேசுகிறத பார்த்துட்டு அவனுக்கு ஒரு மாதிரி முழிப்பு வந்த மாதிரி எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, போங்க போங்க என்ன வேடிக்கை அப்படின்னு எங்களை விரட்டுறான். பிறகு கடைக்கார தம்பி சத்தம் போட்டான், இங்கெல்லாம் வந்து படுக்கக்கூடாது, எந்திரிச்சு உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டான். சத்தம் போடவும் அப்படியேவும் எந்திரிச்சு உக்காந்துட்டான். உட்காந்துட்டு எங்களை நிற்க விடலை, நீங்களாம் போங்க போங்கன்னு எங்களை விரட்டவும் நாங்கள் அப்படியே வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. எனக்கு என் தம்பியும் என்னமோன்னு தாங்க ஓடினேன். என் தம்பி கடைசி தம்பி ஒருத்தன் இருக்கான், மூணாவது தம்பி. அவன் ஞாபகம் வந்துருச்சு, ஒரு வேளை நம்மளை பார்க்க தான் நம்மளை தேடி வந்துட்டானோ என்னமோ அப்படின்ட்டு. அது மாதிரி எங்கே யார் குடிச்சிட்டு கிடந்தாலும் ஒரு மாதிரி கவலையோட ஒரு ரொம்ப ஒரு கஷ்டத்தோடையும் அவங்கள வந்து பார்ப்பேங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு. ஏன்னா நம்ம வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நம்ம வீட்டு ஆளுங்க தான், நம்ம வீட்லேயும் இப்படி ஒரு சிலர் இருக்காங்களே அப்படின்னு தோணுதுங்க அவங்கள பார்க்கும்போது. அது வந்து மனசுக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டமாகுதுங்க. நல்லா டீசெண்டாக இருக்கானுங்க. வண்டியை டூ வீலரில் ஓரமாக நிறுத்திட்டு அப்படியே அங்கிட்டு காட்டுக்குள்ளே கிடக்கானுங்க, சாக்கடையில் கிடக்கானுங்க. ஏதாச்சும் கடை மூடி இருந்துச்சுன்னா அங்கன அந்த வாசலில் கிடக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்லேயும் ஒரு சிலர் இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்நேரம் என் தம்பிக்கு ஃபோன் போட்டு என்னடா செய்கிறேன்னு கேட்கணும்னு ஃபோன் போட்டேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போகலை, செல்லில் பேலன்ஸ் இல்லையாம். அது ஒரு மாதிரி மனசுக்கு சங்கடமாகவே இருந்துச்சு. என்கிட்ட பேசலை, பேச மாட்டான். அவன் நினச்ச நேரம்லாம் காசு கேட்குறான், நம்ம கொடுக்கல அப்படிங்கவும் அவனுக்கு சடவாயிருதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்துலேருந்து நாடகம் பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு பக்கத்து ஊருக்கு போய் அந்த பாலத்தில் மேலே 10 அடி பாலம்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அந்த 10 அடி பாலத்துலேருந்து விழுந்து இந்த பொசம் வந்து எலும்பு கிராச் ஆயிடுச்சு. அதுவுமே இன்னும் சரியாகலை. அதனால் வீட்டில் ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கான். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கொடுத்த 3000 ரூபாயும் தூக்கிட்டு ஓடிட்டானான். இப்படிலாம் இருந்தால் என்னங்க செய்ய? ஏதோ ஒரு ஒரு லிமிட்டில் இருந்தால் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி போய் கண்ட இடத்துல விழுகிற பசங்களெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண? ரொம்ப கஷ்டங்க பெற்றவங்களுக்கு.
பெற்றவங்கள நீங்கள் பார்த்துக்கிறாட்டாலும் பரவாயில்ல, கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுங்க. அது எந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கும் சரி, பெற்றவங்களுக்கும் சரி. உங்களால் முடியல அப்படின்னா ஒதுங்கி ஓடிடணும். தனியாக போய் எங்கேயோ கண்ணுக்கு மறைவாக போயிடணும். நமக்கு அதை பார்க்குறப்ப எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்கள வேண்டான்னு ஒதுக்கியும் வைக்க முடியல, வேணும்னு சேர்த்துக்கவும் முடியல. எனக்கு என் தம்பின்னா பார்த்துக்கோங்க ரொம்ப பிடிக்கும் அவனை. ஆனால் இப்படி செய்யும்போது ரொம்பவே வெறுத்துட்டேங்க இப்போல்லாம். இப்போ அவன்கிட்ட பேசுகிறதே இல்லை. ஆனால் அன்றைக்கி பார்க்கும்போது அந்த ஒரு பையன் அப்படி விழுந்து அது ரத்தம் மண்டையிலேருந்து வடிஞ்சிக்கிட்டு இருக்கவும் பார்க்கவும் என் உசுரே என்கிட்ட இல்லை. அப்படி ஒரு கஷ்டமாயிடுச்சு. அதனால் இந்த வீடியோ பார்க்குற ஆண்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதீங்க, சரிங்களா? ஒரு குடிச்சிட்டு இந்த இடத்துலலாம் கண்ட இடத்துலலாம் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பாவம் தாங்க. கவர்மெண்ட்டை காப்பாற்றுறோம் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கவங்கள கை விட்டுறாதீங்க, சரிங்களா? இது சொல்லணும்னு தோணுச்சு மக்களே. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேவையில்லாமல் நான் பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தள்ளி விட்டு போங்க. Okay okay, bye.